அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, நா மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, மந்தமான நாளாக காணப்படும். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் சில சௌகரியங்களை தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். எனவே நன்றாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பணிகளை ஒழுங்குபடுத்தி பணியாற்ற வேண்டும். உங்கள் சக பணியாளர்களுடன் கருத்து வேற்றுமை காணப்படும். இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. இன்றைய நாள் உங்கள் துணையிடத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஏற்ற நாள் அல்ல. இன்று பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது. உங்கள் நிதி நிலைமைகளை கையாளுவதில் சற்று கடினமாக இருக்க வேண்டும். மன எழுச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் நல்ல பலன்கள் கிடைக்காது. ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளலாம். இது பதட்டத்தை குறைத்து வெற்றிக்கு வழிகாட்டும். பணிகளை எளிதாக ஏற்ற இயலாது. பணிகளில் தாமதங்கள் காணப்படும். இன்று உங்களுக்கு காதலில் சிறப்பாக எதையும் ஆற்ற இயலாத நிலை ஏற்படும். உங்கள் துணையை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. இன்று பணம் ஒரு பிரச்சனையாக இருக்கு. பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. தாயின் உடல்நிலை கவலை அளிக்கும் வகையில் இருக்கு. அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவதை நீங்க மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. அமைதியுடன் காணக்கூடிய நாள். சில பயனுள்ள முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்துல நீங்க முடிப்பீங்க. நீங்கள் செய்யும் பணிகளுக்கு உங்கள் மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் நேர்மறையான மனநிலை காணப்படும். இதனை உங்க துணையிடத்துல நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்காது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைக்க நீங்க முழு கவனத்துடன் இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முழுவதுமே நேர்மறை சிந்தனையுடன் காணக்கூடிய நாள். உங்க சுயதொழில் முயற்சி மூலம் உங்களுடைய செயல்களை நீங்க விரைந்து முடிப்பீங்க. இன்று பணிகளை பொறுத்தவரை அட்டவணைப்படி பணிகளை மேற்கொள்வதன் காரணமாக உங்களுடைய பணிகளில் நீங்க முன்னிலையில இருப்பீங்க. இது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். தாய் தந்தையாரிடம் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்க காதல் வாழ்க்கை அவர்களின் ஆலோசனையை கேட்பது நல்லது.
அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை நீங்க சேமிப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று தன்னம்பிக்கை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, அதிர்ஷ்டத்தை நம்புவதை விட உங்களுடைய முயற்சிகளில் நம்பிக்கை வையுங்கள். இன்று பயணங்கள் ஏற்படலாம். ஆன்மீக அன்பரின் ஆலோசனைகளை கிடைக்கப்பெற்று அதனால் உங்களுக்கு திருப்தி உண்டாகும். உங்களுடைய வேலையில சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதன் காரணமாக உங்களுடைய இலக்குகளுக்கு இதை பணி மாற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது. உங்க துணையிடத்துல சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல நல்லுறவை நீங்க பேண வேண்டியது நல்லது. பண வரவிற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. மன அழுத்தம் காரணமாக தலைவலி மற்றும் சளி உபாதைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய தடைகளை நீங்க சிந்திக்க நேரிடலாம். எனவே கவலைப்பட வேண்டியதில்லை. அவசரமாக முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு இறுக்கமான வேலை காரணமாகும் என்றாலுமே நீங்கள் செய்யும் வேலையில வெற்றி காணக்கூடிய ஒரு நாள். நீங்கள் வேலையில் மும்முரமாக இருப்பீங்க. காதலுக்கு உகந்த நாள் அல்ல. இன்று அமைதியான உறவை பேண பல தடைகளை நீங்க ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. என்று சம்பாதித்த விட செலவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு சுமையாகிவிடும். பணத்தை கையாளுவதில் கவனம் தேவை. உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக பொது பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். தலைவலி மற்றும் உயர் அழுத்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று பணிகள் இன்று முடிக்க உங்களுக்கு நல்ல நாளாக நடக்க மிகுந்த அனுசரணையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் நம்பிக்கை இழக்க நேரிடலாம். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். பணி சுமை அதிகமாக இருக்கு. உங்கள் சக பணியாளர்களுடன் அஜாக்கிரதை காரணமாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்க துணையிடத்துல நல்லுறவு காண்பது கடினம். அமைதியுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டியது அவசியம். நிதி நிலையில சாதகமாக இருக்காது. பணத்தை கையாளுவதில் சிரமம் காணப்படலாம். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காக நீங்க கூடுதல் செலவு செய்ய நேரலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கை இழக்க நேரிடலாம். உங்கள் முயற்சி மூலம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் இடப்பட்ட பணிகளை விரைந்து நீங்க முடிப்பீங்க. உங்க ஆற்றலை நீங்க உணரும் வகையில உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய உறவு நல்லுறவாக இருக்காது. எனவே உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட அமைதியாக இருக்க வேண்டும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. சேமிக்கும் பழக்கத்தை நீங்க உருவாக்கலாம். காது, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள் ஏற்படலாம். தலைவலி பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, மந்தமான நாளாக இருக்கு. உங்களுடைய பணிகளை முடிப்பதில் சற்று சிரமம் இருக்கும். மன அழுத்தத்திலிருந்து விடுபட யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது நல்லது.
இன்று உங்களுக்கு அதிக பணிகள் காணப்படும். இதனை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. இன்று உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது. கருத்து வேறுபாடு காரணமாக பிரியமானவர்கள் உங்கள் மீது குற்றம் காண்பிப்பாங்க. நிதி வளர்ச்சி சிறப்பாக இல்லை. பணத்தை நீங்கள் கையாளுவதில் சிரமங்கள் காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சளி மற்றும் தலைவலி பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சராசரி நாளாக இருக்கு. எதிர்மறை எண்ணங்களுக்கும் பாதுகாப்பற்ற உணர்வும் உங்களுக்கு உண்டாகும். இருப்பதை கொன்று மகிழ்ச்சி அடையுங்கள். பணியிடத்தில் அசௌகரியங்களை நீங்கள் உணர்வீங்க. சக பணியாளர்களுடன் பழகுவதில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. இன்று உங்கள் காதலை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவதில் சில சிக்கல்கள் ஏற்படும். தேவையற்ற செலவுகளுக்காக சாத்தியங்கள் காணப்படுகிறது. பணத்தை கையாளுவதில் உங்களுக்கு சிரமம் ஏற்படலாம். தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. கூடுதல் பொறுப்புகள் காணப்படும். இது உங்களுடைய மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, சாதகமான நாள். தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படுகிறது. பணிகளை விரைந்து நீங்க முடிப்பீங்க. பணியிடத்துல நல்ல பெயரை நீங்க எடுப்பீங்க. உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்கள் உறவு நிலை சுமாராக இருக்கு. உங்க துணையிடத்துல அனுசரித்து போவது மற்றும் திறமையாக செயல்பட்டால் நல்லது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. பண வரவிற்கான சாத்தியம் உள்ளது. ஆரோக்கியத்துல எந்த குறைபாடும் இல்லாமல் திடமான ஆரோக்கியத்துடன் நீங்க காணப்படுவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று சொத்துக்களை இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருக்க வேண்டும். இன்று உங்களுடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பணியில் உங்களுக்கு திருப்தி ஏற்படாது. சக பணியாளர்களுடன் நல்லுறவு இருக்காது. அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் துணையிடத்தில் நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டியது நல்லது. மகிழ்ச்சியான மனநிலையில் இருந்தாலும் உங்கள் பிரியமானவருடன் மகிழ்ச்சியுடன் நீங்கள் காணப்பட மாட்டீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இல்லை. கூடுதல் செலவினங்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் அலட்சியமாக இருக்காதீங்க. உங்கள் கண்கள் மற்றும் பற்களை பரிசோதியுங்கள். தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.